ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஃப்ரெண்ட்ஸ்,
எங்களோட திருமண நாளைக்கு வந்து விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப thank you so much.
ஆமாம், இன்றைக்கி வந்து நாங்கள் அப்படியே காலையில் கிளம்பிட்டு இருக்கோம். காலையில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போகிறோம். என்ன ஃபங்க்ஷன் பார்த்து?
ஆமாம், நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு vlog பார்க்க போகிறோம்.
ஆமாம், ஃபங்க்ஷன் வந்து வளகாப்பு ஃபங்க்ஷன் இன்றைக்கி அட்டன் பண்ண போகிறோம்.
ஆமாம்,
இனி அது போக நாளைக்கு வந்து பாப்பாவுக்கு பர்த்டேக்கு இப்போ கொஞ்சம் ட்ரெஸ்ஸு பர்ச்சேசிங்
அதான் பர்ச்சேஸ் பண்ணுறோம். இன்னைக்கு என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்ப்போம்.
அப்படி லைனாக பார்ப்போம்.
இப்போதான் நாங்கள் முழிச்சிருக்கோம்.
முதல்ல ஆமாம் முதல்ல குளிச்சு கிளம்புறோம்.
ஆமாம், ம் ஓகே.
ம் ஓகே டன், வாங்க போகலாம் வெளியே. வீட்டை விட்டு வெளியே கிளம்பியாச்சு. இனி அடிச்சா சேலை கட்டினா ஒரு நாள் ஆகும். இன்றைக்கி நம்ம அரை நாள்லாம் முடிச்சிட்டா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சேலை தெரியுமா?
ஹைட்டு பத்தலை.
இன்னைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பர்த்டே காலை கூட்டு போல ஸ்மால் குட்டியை கூட்டு போகிறோம். நம்ம ஷான் குட்டியை மட்டும் தான்.
இன்னைக்கு பர்த்டே இல்லை, நாளைக்கு தான் வந்து.
அதான் நாளைக்கு தான் பர்த்டே. அதான் இருந்தாலும் பர்த்டே கால் தானே. ஆ சொல்லுவோம். சரி, அதனால அவள் வந்து நாளைக்கு டயர்டாக இருப்பாள்ல, அதனால வந்து இன்னைக்கு நாங்கள் விட்டுட்டு போகிறோம்னு நினைக்காதுங்க. இவளை வந்து வெளியே கூட்டு போகணும்னா தொல்லை தாங்க முடியாது, அதனால விட்டுட்டு போகிறோம். ஏன்னா பர்ச்சேசிங்லாம் பண்ணல, அதனால ஷேனை மட்டும் கூட்டு போயிட்டு அப்படி பறந்து போயிட்டு வருமா. வாங்க வெளியே போய் பறப்போம். வசுட்டே, இது யாருக்காக பண்ணியிருக்கேன் கேசரி? இதுமா கேசரியா?
கல்யாண நாள் வாழ்த்துக்கள். Thank you. கல்யாண நாள் வாழ்த்துக்கள்.
இப்போ வந்து நல்லபடியாக இன்னைக்கு வந்து விளாக் சூப்பராக போயிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்தாச்சு, கிளம்பாக்கத்துக்கு வந்தாச்சு.
ஆமாம்,
உள்ள போய் அட்டன் பண்ணுவோமா இனி?
லேட்டாக தான் நாங்கள் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போவோம். அதே மாதிரி லேட்டாக தான் வந்திருக்கோம்.
ஆமாம், பத்தரை போட்டிருந்தாங்க.
ஆனால் வெளியில பார்த்தா எல்லாரும் எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புன மாதிரி தான் இருக்கு. சரி, உள்ள போய் பார்த்துட்டு.
சரி, உள்ள போய் பார்ப்போம். ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் கேசரி அப்புறம் ஆசீர்வாதங்கள்லாம் வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
ம் ம் ஆமாம், வீடியோலாம் பார்த்துருப்பீங்க நீங்களே.
இப்போ ஆசீர்வாதங்கள்லாம் வீடியோ எடுக்க முடியாமல் போயாச்சு.
ஆமாம்
சரி ஓகே, நீ இதை முடிச்சுட்டு அப்படி நம்ம ஸ்ட்ரைட்டாக குரோம்பேட் போய் அம்மா பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு லைனை பார்ப்போம்.
ஆமாம்.
ம் அடிப்போம். சார் நல்லா இருக்கா? ஒரு வழியாக அடுத்து வந்து வளகாப்பு ஃபங்க்ஷனே முடிச்சாச்சு, சுவாரத்துக்கு முடிச்சாச்சு. எனக்கு பிடிச்ச வெரைட்டி ரைஸ் இன்னும் வருது, வந்துட்டு இருக்கு. ஆமாம் சரி ஓகே. ஆமாம், சாப்பிட்டு அப்படி கிளம்புமா நீ? சாப்பிட்டு நெக்ஸ்ட்டு குரோம்பேட்.
சந்தோஷமா நூறு வருஷம் சந்தோஷம் புள்ள குட்டியோட வாழுங்க. இந்தாங்க.
நான் ஐநூறுரூவா தான் கிடைச்சிருக்குன்னு நினைச்சேன். கட் பண்ணுடா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அம்மாட்டெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடவுளிடம் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்திருக்கோம்.
ஆமா
நம்ம முதற்கண் கடவுள் பிள்ளையாரத்துக்கு வெளியே தூக்கி போட்டிருக்காங்க, என்னென்னு தெரியல. நம்ம துர்கம்மன் துர்கம்மன் கோயிலில் இது வந்து உள்ள வேலை நடக்கும் போல்.
ஆமா, நாங்க வந்து துர்க்கியம்மன் கோயிலை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றோம்.
ஆமாம், முன்னாடி வந்து எப்போவுமே கொஞ்சம் ஏதாவது இப்போ நம்ம ஊரில் இருக்கும்போது எப்படி அந்தோனியார் கோயிலுக்குள்ள போய் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு போவோமோ அதே மாதிரி நாங்கள் இங்கே வந்து துர்கம்மன் கோயிலுக்கு வருவோம்.
ஆமா,
ஆமாம், இப்போ வந்து உள்ள வேலை நடக்குது போல், அதனால் பிள்ளையாரப்பா வெளியே இருக்காரு. அப்படி உள்ளே போய் கும்பிட்டு வருவோமா? ஏதோ ஷூட்டிங் நடக்கும்னு நினைக்கிறேன். ம் இப்போ தான் புதுசாக பூசணிக்காய் இருக்குது, பரங்கிக்காய் இருக்குது. இது பரங்கிக்காய். சார், இது என்ன சீரியல் சொன்ன?
இது வந்து இலக்கியா சீரியல்னு நினைக்கிறேன்.
ஏதோ பால் குடம் எடுக்கிறதுக்கு செட்டிங்க்கு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, சாமி தரிசனம் முடிஞ்சு கோயில் வந்து இப்போ சாத்தி இருக்கு நட.
சாமி தரிசனம் இல்ல, நடை சாத்திய தரிசனம்.
ஆமாம், அதனால் வெளியே நின்னே கும்பிட்டாச்சு.
சும்மா சுத்திட்டு வந்துட்டோம்.
ஆமாம், இனி கிளம்புவோமா? அப்படி ட்ரெஸ் எடுக்க இனி. அன்சா இப்போ வந்து ஃபைனல் டச்சாக எங்கே வந்திருக்கோம்?
ஃபேன் டச்சா?
தி சென்னை சில்க்.
ஆமா,
ஆமாம், இப்போ வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு அப்படி கிளம்ப வேண்டியதான். இனி பாப்பாவுக்கு பர்த்டே ட்ரெஸ் எடுத்துகிட்டு எங்களுக்கும் ஆளுக்கு ஒரு ட்ரெஸ். என்ன
டன்.
அப்பா இந்த பக்கம் குடு, இந்த பக்கம் குடு, வா.
இன்னும் இருக்க கூட அமௌண்ட் இன்னும் இருக்க கூட
ஆச்சிக்கு ஆச்சிக்கு
எம்மாடியா ஆச்சிக்கு
இந்த பக்கம்.
அன்சி குட்டி அன்சி குட்டி
ஆச்சி பேரு, ஆச்சி பேர் என்னம்மா? ஆச்சி பேர் என்ன? ஆ, ஆச்சி பேர் என்ன? ஆச்சி பேர் என்ன? ஆச்சி ஆச்சி மாதிரி.
ராஜகுமாரியா. சரி பாய் சொல்லிடு, வீட்டுக்கு போயிட்டு வரோம் சொல்லு.
பாய் பாய் சொல்லு ஆச்சிக்கு.
பாய் சொல்லுக்கு.
அண்டுக்கு பாய் சொல்லு.
சரி பாய்.
பாய் சொல்லுங்க. பாய். சரி, பார்த்து பாத்திரம் போயிட்டாங்க.
ம் சரிம்மா.
டாடா.
ஒரு வழியாக கல்யாண நாள் நல்லபடியாக முடிஞ்சா?
ம், அதுக்குள்ள சீக்கிரம் முடிஞ்சிட்டு பாத்தியா?
ஆமாம். அம்முட்டி அப்பாவுக்கு விஷ் பண்ணியா நீ? பசுக்குட்டி அழகா விஷ் பண்ணா, கல்யாண வாழ்த்துக்கள்னா.
கல்யாண வாழ்த்துக்கள்.
நீ விஷ் பண்ணியா?
இப்போ ஒரு வழியா நாங்க வந்து
கல்யாண நாள் வாழ்த்துக்கள் சொல்லு. ட்ரெஸ் பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு வந்து அப்படியே கிளம்பியாச்சு.
முடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
டயர்டிங் டயர்டிங்.
பசிச்சுட்டு அதனால ரோட்டு கடையில சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
எனக்கு பசிக்காது, முக்கி தான். என்னதுல முக்கி தரணும் கிறுக்கு போயில.
குழம்புல முக்கி தரேன், முக்கிதாம தரேன், இந்தாமா.
சரி அனுஷா, உனக்கு கல்யாண நாள் எப்படி இருந்துச்சு?
எனக்கு வந்து
அவன் புருஷன் உன்னை எப்படி பார்த்துக்கிட்டான்?
உங்க புருஷன் கொஞ்சம் ஹாப்பியா வச்சிருக்காங்க.
இது வந்து நம்ம ஜோ டைலாக் மாதிரி இருக்கு. வேற ஏதாவது வித்தியாசமா?
அவனையே அதுதான் கேட்டிருக்கா.
சரி, வேற ஏதாவது வித்தியாசமா?
இந்த வாட்டி வந்து எல்லா கல்யாண நாளை விட ரொம்ப ஸ்பெஷலா ஃபீல் பண்ணேன்.
எதுக்கு இந்த தோசை வாங்கி கொடுத்ததுக்கா?
காலையில இருந்து ஜாலியா போச்சு.
அவன் பற்றி நாள் போனதே தெரியல. இப்போ மற்ற நாள்லாம் வந்து எங்கேயாவது ரெசார்ட் போயிடுவோம் நம்ம.
ம் ஆமா,
ஏய்
என்ன என்னதான் பிரச்சனை உனக்கு?
இப்போ நேற்று நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு நம்ம பேசிகிட்டு இருந்த டைமுக்கும் இப்போ கிட்ட நெருங்க போகிற டைமுக்கும் போன டைமே தெரில.
ம் ஆமா, இன்னைக்கு என்ன ரொம்ப ஸ்பீடாக போன மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஆனால் டைம் போனதே தெரில.
ஆமாம் ஆமாம். நெக்ஸ்ட் வந்து நாளைக்கு வந்து பாப்பா பர்த்டே வந்து வேறு லெவலில் நம்ம செலிப்ரேட் பண்ணியே ஆகணும்.
ம்
ஏன்னா அதுவுமே நாங்கள் வந்து ரெசார்ட் போகணுன்ற பிளான் தான் எங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே. என்ன சொல்ல, எல்லா வருஷமே நம்ம ரெசார்ட் தான் போயிருக்கோம்.
ஆமாம்.
ஆமாம், இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம பணமட்டை ராஜாண்ணே வந்து கண்டிப்பாக இங்கே வந்து வெட்டியே ஆகணும் கேக்குன்ட்டாரு.
ம் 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 ம்
இப்போ அதனால் வந்து இல்லை எல்லா வருஷமே கொண்டு கேக் வெட்டிடுவாங்க அப்படிதானே, ஆனால் பர்த்டே அன்னைக்கு வர மாட்டாங்க அப்படிதானே.
இல்லை, ஃபர்ஸ்ட் வருஷம் முன்னாடியே போய் அங்கே போய் செலிப்ரேட் பண்ணோம்.
ஆமாம், ராஜாண்ணே பர்த்டேக்கு அங்கே போய் நம்ம பண்ணியிருந்தோம்.
போன வருஷம் வந்து நம்ம வீட்டுக்கு பர்த்டே முடிஞ்சுன்னு வந்தாங்க. இந்த வருஷம் நீங்கள் இங்கே தான் இருந்தாகணும்.
ஆமாம், சரி ரைட். அது ஒரு ச- சரி அது ஒரு சந்தோஷம் தானே நமக்கு. இப்போ அதில் வந்து சந்தோஷப்பட்டது வந்து என்
ஆமாம், நான் தான், வேற யாரும் இல்லை, நான் தான்.
நான் தான். ஏன்னா அனிஷாக்கு வந்து வீட்டில் வச்சு பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை அவளுக்கு.
ம்
ஆனால் எனக்கு வந்து வெளியில் எங்கேயா அப்படி ஃப்ரீயாக போயிடணுன்ற மாதிரி எனக்கு ஆசை.
ஆ என்ன பண்ண முடியும்?
ஹாப்பியாக, ஆமாம் இல்லை ஹாப்பியாக வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் வீட்டில் வந்து மட்டன் பிரியாணி செஞ்சிரு.
ம் ம் செஞ்சிரும்.
ம் போடுங்கண்ணா. சரி ரைட், நாளைக்கு அதே நாளைக்கு பார்ப்போம்.
ம் டன்.
ஓகே டன்னா. ம் ஓகே பாய் சொல்கிறேன்.
ம்
அம்மா பாய் சொல்லு, பாய் சொல்லுமா.
பாய் சொல்லு.
அம்மாடி உனக்கு ஜாலியாக இருந்துச்சு அன்னைக்கு? ஏல
ஷன்னுங்கிற பிள்ளை வந்து வர வர ஓவர் சேட்டை பண்ணிட்டு இருக்கு, சமாளிக்க முடியல.
சரியான சேட்டைன்னா சரியான சேட்டை. சன்னு இந்த பாருங்க, இந்த பாருங்க, அடிக்கா கொடும்படுத்தியா.
ஜப்பான் குட்டியோட சேட்டை ஓவரா பண்றான்.
அக்காட்ட சொல்லி கொடுத்துரு ஒண்ணு. அம்மோ எப்படி பண்ண அக்காட்ட சொல்லி கொடுக்கட்டா?
ஷன், நீ யார் செல்லம்மா?
யார் சொல்லம்மா அம்மோ? அக்கா செல்லம்மா. வாயை கடிச்சு விடுவேன். நீ யார் செல்லம்மா அம்மோ? நீ யார் செல்லம்மா? அப்பா செல்லம் இல்லையா? ம் நீ அப்பா செல்லம்மா அம்மா செல்லம்மா? அப்பா அப்பா பிடிக்காதா? சரி okay, bye bye bye.
Bye,
இன்றைய நாள் இனிதாக முடிந்தது.
நாளைக்கு பார்ப்போம்.
நாளைக்கு மீட் பண்ணுவோம். Bye bye.